ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்போம். எத்தனை நாட்கள் நாம் காத்திருப்போம் என்று கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து பலனடைய கர்த்தர் உதவி செய்வாராக. 6 நாளின் ஆசீர்வாதத்தை இழந்து விடாமல் 7ஆம் நாள் ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுள் இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்திலே போஷிக்கின்றார், ஆசீர்வதித்து போஷிக்கின்றார், மன்னாவை கொண்டு போஷிக்கின்றார். பிரியமானவர்களே, அவர் கொடுக்கும் பொழுது, இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது ஒரு கட்டளையை பிறப்பிக்கின்றார். 6 நாள் நான் உங்களுக்கு இந்த மன்னாவை கொடுப்பேன், 7ஆம் நாள் கடவுளுடைய ஓய்வு நாள். கர்த்தருடைய ஓய்வு நாள்ல நீங்க வெளியே போக வேணாம். ஆகவே 6ஆம் நாள்ல டபுள் பிளெஸிங் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு 7ஆம் நாளிலே உங்கள் கிரியைகளை எல்லாம் நடப்பிக்காமல் நீங்க பரிசுத்த நாளாக கருதி ஓய்வு நாளிலே பரிசுத்தமாய் இருக்க அழைக்கப்படுகின்றோம். ஆனா என்ன பண்றாங்கன்னா, இந்த இஸ்ரவேல் மக்கள் சிலர் என்ன செய்கின்றார்கள் என்று பார்க்கும்பொழுது, யாத்திராகமம் 16வது அதிகாரம் 27வது வசனத்திலே, 7ஆம் நாளிலே ஜனங்களில் சிலர் அதை சேர்க்க புறப்பட்டார்கள், அவர்கள் அதை காணவில்லை. மனுஷனுக்கு ஆசை இருக்கலாம், ஆனா பேராசை இருக்கக்கூடாது. பிரியமானவர்களே, அவங்க வெளியே போய் தேடுறாங்க, இன்னைக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு இல்ல, அவர்கள் காணவில்லை. அதற்கு பிறகு 28வது வசனத்திலே கர்த்தர், அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, என் கட்டளைகளையும் என் பிரமாணங்களையும் கை கொள்ள எந்த மட்டும் மனதில்லாது இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். அப்போ மோசே திரும்பி சொல்றாரு மக்களை பார்த்து, 6 நாள் கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார்ல, 6ஆம் நாள்ல டபுள் பிளெஸிங் கொடுத்திருக்கிறாரு, ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரு. 7ஆம் நாள்ல உங்க ஸ்தானத்திலே இருந்து நீங்க பரிசுத்தமாய் ஆசரிக்க ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே என்று சொல்லி மன உருக்கத்தோடு அங்கே இஸ்ரவேல் மக்களிடத்திலே பேசுகின்றார். அதிலே சிலர் கேட்டு அவர்கள் அப்படி ஓய்வு நாளை தங்கள் ஸ்தானத்திலே இருந்து பரிசுத்தமாய் ஆசரித்தார்கள் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திலே எத்தனை நாட்கள் அந்த ஓய்வு நாளை நாம் பரிசுத்தமாய் ஆசரிக்கிறோம்? எத்தனை நாட்கள் அந்த ஓய்வு நாளிலே ஓடி ஓடி களைத்து போகின்றோம்? பிரியமானவர்களே, God sees the action and the heart. மக்கள் இருதயத்தை பார்க்க முடியாது, ஆனா ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறார். சிலர் அன்னைக்கு ஏன் வேலைக்கு போறாங்கன்றத அவர் உணர்ந்திருக்கிறார். வேலைக்கு போகாதேன்னு சொல்லல, அன்னைக்கு ஒரு டாக்டரா இருந்தா பேஷண்ட்டை பார்க்காதீங்கன்னு சொல்லல. ஆண்டவர் இருதயத்தை நோக்கி பார்க்கிறார். ஆசையோடு போகின்றோமா, பேராசையோடு போகின்றோமா, ஆசீர்வாதத்திற்காக போகின்றோமா, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவதற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றோமா? சிந்தித்து செயல்படுவோம். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்போம். எத்தனை நாட்கள் நாம் காத்திருப்போம் என்று கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து பலனடைய கர்த்தர் உதவி செய்வாராக. 6 நாளின் ஆசீர்வாதத்தை இழந்து விடாமல் 7ஆம் நாள் ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க ஓடி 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 பேராசை கொள்ளுகிற மக்களாய் இராதபடிக்கு உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து காத்திருந்து பலனடைய கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதத்திலே விழுந்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.